வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் டூ போர்ஷன் ரெண்டல் ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் இடிகரை செங்காளிபாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க. இடிகரை ரோட்லேருந்து ஜஸ்ட் எயிட் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆயிருக்குங்க. லேண்ட் ஏரியா நாலே முக்கால் சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. இந்த வீடு வெஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. ஒன் பிஹெச்கே ஆர்சி வீடு டைப்பில் அமைஞ்சிருக்குங்க. அந்த வீடு கட்டி நாலு வருஷம் ஆச்சுங்க. சிங்கிள் பிஹெச்கே சிமெண்ட் ஷீட்டில் ஒரு போர்ஷன் கட்டி அஞ்சு வருஷம் ஆச்சுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி முப்பது அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. லேண்ட் பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. வாட்டர் கனெக்ஷன் இன்னுமே வாங்கலிங்க. காமன் போரில் வாட்டர் வந்துட்டு இருக்குதுங்க. ப்ராப்பர்ட்டியோடைய மொத்த விலை நாற்பத்தி ஏழு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.